வணக்கங்க. உடம்பை வலுவாக்கும் பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரண்டையை ரெண்டு பக்கமும் நார் இருக்கும், நல்லா உரித்து எடுத்துருங்க. இளம் பிரண்டையாக எடுக்கணுங்க, முத்தண்டு எடுக்கக்கூடாது. அது ரொம்ப நாக்க நம்ம நம்மன்னு பண்ணும். இந்த இலையை தூக்கி போட்டுறாதீங்க, இலையும் தூக்கி வச்சுக்கோங்க. இலையிலையும் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, அவ்வளோ சத்து இருக்குது. கைப்பிடி பூண்டு உரித்து வச்சுருக்கேன், கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, சின்ன இஞ்சி, ஒரு எட்டு காஞ்ச மிளகா, ரெண்டு ஸ்பூனு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி இந்த பிரண்டையை இலையும் சேர்த்து நான் வதக்கி எடுக்கிறேன். எண்ணெய் மறுபடியும் நல்லா தான் போடுறேன். நல்லெண்ணெய் ஊற்றி உளுந்தும் காஞ்ச மிளகாவும் போட்டு வறுக்கிறேன். இந்த பிரண்டையில் கால்சியம் சத்து நிறையா இருக்குங்க. இது எலும்பை வலுவாக்கும். இந்த இலையை சாப்பிடும்போது மூளையை உறுதியாக்குங்க. அதனால் இந்த துவையலை நம்ம அவசியமாக வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிட்ணுங்க. இந்த பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் மூணையும் சேர்த்து அந்த உளுந்து காஞ்ச மிளகாய் வறுத்ததும் கூட சேர்த்து இதையும் சேர்த்து வதக்கிடலாங்க. நல்லா வதக்கிடணுங்க. வதக்கும் போதே ஒரு புளி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த புளியும் போட்டு இதுவும் கூட அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடணுங்க. வதக்கி எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைக்கணுங்க. முழங்கால் வலி, மூட்டு வலி நீங்கள் பிரண்டை துவையலை செய்து சாப்பிடுங்க. இந்த ஆற வச்சுட்டு இந்த மாதிரி இந்த பதத்துக்கு எடுத்து அரைச்சி வச்சுக்கணுங்க. எண்ணெயில் கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து போட்டுருங்க. பிரண்டை துவையல் ரெடிங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.